ஃபஸ்ட்டு வீச வீச போகிறான், மீனோட தான் வருவான். அருமைடா அருமைடா. மீன் மட்டும் இப்போ இல்லைன்னா இப்போ ஒரு கொலை நடக்குதாலேன்னு மட்டும் பாருங்க.
இப்போ மீனோட தான் வரும்.
டவுசர் கண்ணை மறுபடி வேலையை பார்த்து விட்டாமா. சைஸ் நான் வீசி விட்டேன். ஓ அவடே முடியாது.
மீன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுவோம் வாங்க.
5 நிமிஷம் அப்படியே ஊறுச்சுன்னா பொரிச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா 5 மீன் வச்சுருக்கோம்.
காய் வேற ஊறுது,
இன்னும் காரம் பத்தலை. நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணி அப்படியே சாப்பிட போகிறோம்.
ப்ரோ அங்கிட்டு வச்சுக்கோ,
அதுவும் மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மசாலாம் கிடையாது,
வீட்டு மசாலா தான்டா.
வீட்டு மசாலா.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் எல்லாருக்கும் சரியான பசி. ஒரு விசிறி வலை இருந்தால் போதும், உங்களோட பசியே போயிடும். இப்போ கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா விசிறி வலை வீசி நமக்காண்டி மீன் பிடிக்க போகிறான். நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா வந்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, லக்கி டாக்கிள்ஸோட ஓனர் ஃபகீமும் கூட வந்திருக்காரு. அவரை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம கூட வீடியோக்காக வந்திருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜிலேபி மீன் பிடிச்சி அருமையாக வறுத்து தரப்போகிறோம் நம்ம ஸ்டைலில். வாங்க இப்போ விசிறி வலை எப்படி வீசுறதுன்னு காட்டுறேன். நம்ம வலை பார்த்தீங்கன்னா இந்த வலை தான், ப்ளூ கலர் வலை. சேஃப்டிக்காண்டி எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடை கடை எதுவுமே கிடையாது, வேறு வழியே கிடையாது. இப்போ நம்ம மீனை பிடிச்சி வறுத்து சாப்பிட்டா தான் ஒரே ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸ். இப்போ அதை தான் பண்ண போகிறோம். என்ன வீசுங்க வீசு.
வீசுமா வீசுமா ப்ரோ?
நம்ம கஞ்சா தான் பார்த்தீங்கன்னா இப்போ வலையை வீச போகிறான். ஃபஸ்ட்டு வீச வீச போகிறான், மீனோட தான் வருவான். அருமைடா அருமைடா, முடிச்சு விட்டான் போ. இருந்த எல்லா மீனையும் துரத்தி விட்டு மக்களே, அந்த இடத்துல நிறைய மீன் இருந்துச்சு.
கரெக்டா மீன்
வலையை ஒழுக்கமாக வீசாமல்
அவர் சொன்ன இடத்துல கரெக்டாக வீசியிருக்கேன் ப்ரோ. இப்போ மீனோட தான் வரும்
மீன் மட்டும் இப்போ இல்லைன்னா இப்போ ஒரு கொலை நடக்குதாலேன்னு மட்டும் பாருங்க. ஏ மாட்டிக்கடா, தள்ளி நின்னுடா.
ஏதோ ஒன்று இருக்கு இருக்கே இருக்கே வந்துல
ஏ வஞ்சர கண்டா, இது என்னடா எங்கே போனாலும் இதான் நமக்கு வரமாட்டிருக்கு.
ப்ரோ. இது நம்மளை விட்டு போகாது ப்ரோ.
எடுத்து காட்டுங்க நண்பர்களே. நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீனை எதிர்பார்த்தா ஒரு கெண்டை மீன் மாட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 100-120 கிராம் இருக்கும். இதுலேருந்து நமக்கு அதிகபட்சம் ஒரு 30 கிராம் ப்ரோட்டீன் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்றலாம். நம்ம டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பேர் இருக்காங்க கேமராமேனோட சேர்த்து. ஒரு ஆளுக்கு கிடச்சிருச்சு. இதை மாதிரி நமக்கு இன்னொரு 5-6 மீன் கிடச்சாதான் உண்டு. இப்போ இதை போட்டுட்டு நம்ம அடுத்த வலையை வீச ஆரம்பிக்கலாம். அவனுக்கு மீன் கிடைக்கலாம், அடுத்த களத்தில் நான் இறங்கி வீசுகிறேன். வாங்க
பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேஸ்டிங் பண்ண போகிறோம். வாங்க, அதில் பெரிய மீனாக மாட்டுதான்
தூரமாக வீசு, சென்டரா வீசு.
மக்களே, இதுலேயே எடுத்து கோத்து விட்டா நல்லா. இப்போல்லாம் நாங்கள் எங்கே வலை வீசினாலும் பயப்படுறதே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இறங்குறது நம்ம கூட ஒரு ஆள் எப்போவுமே இருக்கார். இங்கே பாருங்க.
இல்லைங்கண்ணா, மீன் இருக்கு வலையில, மீன் ஓடுச்சு.
இருங்க இருங்க, நான் பொறுமையாக இருக்கேன்.
மீன் இருந்துச்சு வலையில, சைஸ் ஒன்று இருந்துச்சு.
இருங்க விடுங்க விடுங்க.
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, வலையிலேருந்து போயிடுச்சு போயிடுச்சு.
இருக்கு இருக்கு இருக்குண்ணா,
ஒன்று தான் இருக்கு, நான் 2 3 இருந்துச்சு. இல்லை
2 3 சா.
மக்களே, நம்மளோட ரெண்டாவது கேஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சு
வலை பார்த்தீங்கன்னா கல்லில் நல்லா மாட்டிக்கிச்சு. மாட்டலன்னா இன்னும் ஒரு 2-3 ஜிலேபி கிடச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் இருக்கக்கூடிய ஒரு ஜிலேபி கிடச்சிருக்கு. இது மூலியமாக நமக்கு கிட்டத்தட்ட 100 கிராமுக்கு மேலேயே ப்ரோட்டீன் சோர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு ஒரு 3 மீன் தான் தேவைப்படுது. மக்களை, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ளோ ஆகி போகுது. இந்த இடத்துல வீசினா கண்டிப்பாக நமக்கு ஜிலேபி மீன் கிடைக்கும். நமக்கு டைம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 2 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம இங்கே மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டு போய் விரால் மீன் பிடிக்கிற வேலையை ஆரம்பிக்கணும். விரால் மீன் பார்த்தீங்கன்னா 4லேருந்து ஒரு 7 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிடிச்சிடணும். வெயில் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் சீக்கிரமே போயிடலாம். மீன் பிடிக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிருஷ்ணா தான் பார்த்தீங்கன்னா வலை வீச போகிறான். நல்லா கவனமாக பாருங்கள் வலை எப்படி வீசுறதுன்னு. வீசுறா வீசுறா, சூப்பரா, அருமைடா.
ம், அருமை.
அடா பாவி டவுசா கண்ணா. ஆஹா மக்களே, டவுசர் கண்ணா மறுபடி வேலையை பார்த்து விட்டா மக்களே.
ப்ரோ. நல்லா ரவுண்டாக விரிஞ்சிச்சு. பட் ஆனால் இங்கே மேலே இருந்த கல்லை மறந்துட்டேன்
மேலே போட்டிய இரு, பொறுமையாக தட்டிடு
மீன் இருக்கு, மீன் இருக்கு.
மீன்
தட்டிடு, இப்படி இப்படி ஆட்டிடு.
குட்டி குட்டி நேரம்.
இப்போல்லாம் மீன் எல்லாம் போயிடுச்சு, அழகா தெரியுது.
என்ன மக்களே, மீன் இருக்கும் அது இதுன்னு போட்டான், கல்லில் மாட்டி விட்டு இங்கே வேறு மூஞ்சி எப்படி அப்பாய் மாதிரி வச்சுட்டு இருக்கானு. இப்போ நான் அங்கே வீச போகிறேன்.
மக்களே.
இவன் நிறைய பக்கம் உதறி விட்டா, இல்லாட்டி நம்ம இன்னொரு இடம் கொஞ்சம் பின்னாடி போய் தான் வீசி பார்க்கணும். நண்பர்களே, வலை வீசி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வலை வட்டமாக விழுகுமா என்னன்னு தெரியல. கொஞ்ச நாளாக ராடு கை அல்ட்ரா லைட்டு விரால்னு சுற்றிட்டு இருக்கிறேன். பார்ப்போம் வலை எப்படி வீசணுங்கிறதே மறந்துருச்சு. ஏதோ ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா வலை வட்டமாக தான் விழுந்திருக்கு. ரெண்டாவது வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணிடலாம். மாட்டிருக்கு மாட்டிருக்கு, ஏதோ ஒரு ஜிலேபி தான் மாட்டிருக்கு. நல்லா முட்டுறது தெரியுது. நான் ரொம்ப சின்ன மீனாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ, குழந்தை குட்டிலாம் பிடிக்கக்கூடாது ப்ரோ.
அடா பாவிகளா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 5 மீன் மாட்டிருக்கு. ஆனால் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இதான் சைஸு, இவ்வளோ பெருசாக இருக்குது ஜிலேபி. இதெல்லாம் வந்து ஃபீமேல் ஜிலேபி. கண்டிப்பாக இதை விட்டோம்னா ப்ரீடிங் ஆகி இன்னும் கொஞ்சம் நிறையாவது உற்பத்தி ஆகும்.
உங்களுக்கு இது கம்மிங் சாட்டர்டே தியேட்டர்
எல்லாத்தையும் தூக்கி உள்ளே விட்டுடலாம். வலையை பார்த்தீங்கன்னா வீசுறதுக்கு முன்னாடி நல்லா எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வீச கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வலை ஆல்ரெடி வீசிட்டு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல் பெருசு பெருசாக இருக்குது. வலை விழுந்தோடனே மாட்டிக்குது. நம்ம வலை பார்த்தீங்கன்னா உள்கயிறு வலை கிடையாது, மடி இருக்கும். அந்த மடியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கல் போய் போய் குத்திக்கும். இதே உள்கயிறு வலையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கல்லுலலாம் பார்த்தீங்கன்னா ஆள் இறங்கவே தேவையில்ல, எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்கள், அண்ணன் உள்ளே இறங்கி போய்கிட்டு இருக்காரு. வலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் மீன் பார்த்தீங்கன்னா ஓடி மடியில் விழுகும். நீங்கள் உள்கயிறு வலையாக இருந்தால் இந்த அளவுக்கு ஆட்ட தேவையில்ல. மடி வலைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கையில் ஆட்டிக்கிட்டே தான் எடுத்தாகணும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ இருக்க மாதிரி தான் இருக்குது.
ஒன்றே ஒன்று இருக்கு, சைஸு.
வா,
அது நாலஞ்சு இருந்து அது
பார்த்தீங்கன்னா பாறையில் விழுந்துருச்சு, இல்லாட்டி நல்லா பெரிய மீனாக கிடச்சிருக்கும். இந்த மீன் பாருங்க, நல்லா சைஸாக இருக்குது. கரெக்டாக இந்த மாதிரி ஒரு 5 மீட்டர் இருந்தால் போதும், ஒரு ஆளுக்கு ஒரு மீன் கரெக்டாக இருந்திருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கீழே போய் வீசலாம். அந்த இடத்துல நிறைய பாறை இருக்குது, கண்டிப்பாக இங்கே பிடிக்க முடியாது. ஒரு ஒரு வாட்டி வலை வீசினா யாராவது இறங்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கீழே போயிடலாம். சூப்பரான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள்னு பூவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு. ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ஜிலேபி மீன் நல்லா கூட்டம் கூட்டமாக இருக்குது. நம்ம கஞ்சா பார்த்தீங்கன்னா அங்கே வலை வீசுறதுக்கு ரெடியாக போயிட்டுருக்கான். கிருஷ்ணா ரெடியாகு, ஆயுதத்தை வீசு, ஓடு ஓடு, அங்கே போங்க.
மீன் நிறையா இருக்கு ப்ரோ.
ஒன்று இருக்கு.
இருக்கா?
ம் ம் சத்தியமா.
உண்மையாவா? சத்தியமா? ஏ இருக்குடா. கிருஷ்ணா வீசுனால 2 ஜிலேபி மாடு இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. இது நமக்கு கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. இப்போ நம்ம நல்லா வட்டமாக வீச சொல்லி கொஞ்சம் பெரிய ஜிலேபியாக பிடிச்சாகணும். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வீசினதில் மீனே கிடைக்கல. ரெண்டே ரெண்டு குட்டி தான் பிடிச்சான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா வீசி மீன் பிடிக்க சொல்லலாம். ஆசிக்கண்ணா பார்த்தீங்கன்னா வலை வீசி நான் பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி நீங்களும் பார்க்கலாம், நானும் பார்க்கலாம். வாங்க அண்ணா, அதுவே கிடைக்குமான்னு தெரில.
நான் ரிலீஸ் பண்ணிடாதண்ணா.
இப்போதைக்கு சின்ன மீனை ரிலீஸ் பண்ணுற கண்டிஷனில் நம்ம இல்லை, மீன் பத்தாது. ஆசிக்கண்ணா வலையை வீசுனா மீனை உயிரோட வைண்ணா, தேவைப்படலன்னா விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா மீனையும் பிடிச்சி பையில போட்டு வைக்க போகிறோம் உயிரோட. மீன் வந்து எங்களுக்கு நிறைய இருந்துச்சுன்னா இந்த சின்ன சின்ன மீனை ரிலீஸ் பண்ணிடுவோம். சப்போஸ் மீன் எங்களுக்கு கிடைக்கலன்னா இந்த சின்ன மீன் எல்லாத்தையும் நாங்கள் வயிற்றுக்குள்ளே ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ரெடி பண்ண, ரெடி பண்ண, திருப்பிடா, வாடா வாடா.
நான் வாழா வெயிட்டாக இருக்குண்ணா.
வெயிட்டா? வலை வெயிட்டாக இருக்கா? ஆனால் இருக்கிறதுல எங்கிட்ட இருக்கலே குட்டி வலைண்ணே. அடுத்த வலை 20 அடி வலைண்ணே, 8 கிலோ நான் வலை. மீன் எதையாவது நம்ம பிடிச்சி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எனக்கு பசி கொண்டு எடுக்குது. எனக்கும் சரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஹீம் இருக்கான். நாங்கள் 2 பேருமே ஒரு சின்ன பாடி உருவங்கள். எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 100 கிராம் புரோட்டீனாவது இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். வீசி ஓ அவளே சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஆள் பார்த்தீங்கன்னா நல்லா பவர் கொடுத்து தான் வீசுறாரு. வலை பார்த்தீங்கன்னா உடச்சி விட்றதுக்கு அவருக்கு இன்னும் செட் ஆகலை. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வலையை வீசுறாரு. அநேகமாக ரெண்டாவது டைம் வீசும்போது வலை 100% பர்ஃபெக்டாக உடையும்னு நினைக்கிறேன்.
நான் ஒரே ஒரு பொடி மீன்ண்ணா விட்டுலாமா?
மோன் ப்ரோ இதெல்லாம் விட்டுருவோமான்னு கேட்குறாரு.
மக்களே சுத்தமாக முடியல. மணி பார்த்தீங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு, 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. சுத்தமாக இந்நேரம் தேடி போயிருந்தா கூட கடைக்கு கூட போயிருக்கலாம். இந்த இடத்துல சுத்தமாக கடை இல்லாதனால ஒன்றுமே எங்களால் பண்ண முடியல. மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டா தான் உண்டு, வேறு வழியே கிடையாது. எல்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல மீன் கிடச்சாதான் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வலை வீசிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே திரும்பி ஆசிக்கண்ணா பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிச்ச மீனை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு.
கொடுக்க முடியலண்ணா என்னால்.
சீக்கிரம் சீக்கிரம்ண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நம்ம லக்கி டாக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அடுப்பை ரெடி பண்ணிட்டான். இப்போ கரகரன்னு அருமையான சமையலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீசுறா வீசுறா, வாடா கிருஷ்ணா, தூக்கி லாங் ஆடுறா ஆடுறா, வீசுறா.
எங்க ப்ரோ?
போடு, அருமைடா.
கரெக்டாக
இவன் ஒருத்தன் இந்த பேகை கழட்டாமே சுற்றிட்டு இருக்கான் இன்னைக்கு ஃபுல்லாக.
மக்களே, கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. வட்டமாக வலை விழுந்துச்சுன்னா அதில் ஒரு மீன் கூட இருக்காது.
ப்ரோ, அது ஒரு நம்மள ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று இருக்குது, அதில் போய் பார்க்க சொல்லுங்கள்.
இப்போ என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். ஆமாம் மக்களே, கிருஷ்ணா வலை வீசுன்னு ஒரு வீடியோ இருக்குது, மேலே லிங்க் தரேன், அதில் போய் பாருங்கள். யாரும் பார்க்கலன்னா. அவ்வளோ ஜிலேபி கொத்து கொத்தாக பிடிச்சான். இதே வலையில் அன்னைக்கு பிடிச்சிட்டு கட்டி வச்சது தான். அந்த வலையில் இருக்க ஓட்டையை கூட இன்னும் நாங்கள் அடைக்கலை.
ஒன்றும் இல்லை.
நான் சொன்னல மக்களே, கிருஷ்ணா வட்டமாக வலை வீசுனா மீன் ஒன்றும் கிடைக்காதுன்னு. அதிசயமாக பார்த்தீங்கன்னா ஒரு மச்சக்கண்டை கிடச்சிருக்கு. இப்போ இன்னொரு இடத்துல வீசி பார்க்கலாம். ஒன்றும் கிடைக்கலையா?
இந்தாங்க.
முடியல. ஐயோ, இதுக்கு மேலே முடியாது மக்களை. இங்கே வாங்க. மீன் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு 5 மீன் இருக்குது. 1 2 3 4 கரெக்டாக 5 ஜிலேபி இருக்குது. சின்னமும் பெருசுமாக கலந்துருக்கு. போதும், நாங்களும் 5 பேர் இருக்கோம். ஆவரேஜ் பண்ணி சாப்பிட்றலாம், வேறு வழி கிடையாது. சாப்பிட்டு சீக்கிரம் போகணும், இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணிக்க முடியாது. ஆனால் வேகமாக சுத்தம் பண்ணால் வறுக்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு உடனே உடனே ஸ்பாட்லேயே மசாலா தடவி அப்படியே வறுக்க போகிறோம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
வாங்க, மீன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுவோம். வாங்க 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 வாங்க.
முடியாது முடியாது, பசி தாங்கலை.
ஆசிக்ண்ணா வாங்க, மசாலா போடலாம்.
போடலாமா மசாலா? மசாலா போடலாமாண்ணா?
போட்டுறாண்ணா. அண்ணா பங்கு பிரிண்ணா, அவங்கெல்லாம் வரமாட்டேன்றாங்க.
வரமாட்டேங்கிறாங்களா? நல்லா போடலாம்.
இங்கே பாருங்க, இது நமக்கு இந்த மீன்.
இது எனக்கு, இது அவங்களுக்கு
ஆ, இது கிருஷ்ணாவுக்கு, இது அந்த 2 பேருக்கு.
கரெக்டாக இருக்கும்.
ஆ
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்ண்ணா,
ம்
உப்பு, லைட்டாக தேங்காய் எண்ணெய்,
நம்ம வீட்டில்
அவ்வளோதான். ட்ரை மசாலா இன்னைக்கு, தண்ணியெல்லாம் கலக்கல. நான் மசாலா தலையாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறுச்சுன்னா பொரிச்சிடலாம்.
மக்களை, மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக மசாலா போட்டு ஊற வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ரை மசாலான்னு சொல்கிறாரு. ட்ரை மசாலா எப்படி இருக்குன்னு இப்போ ட்ரை பண்ணிடலாம். எனக்கு பசி தாங்க முடியல, இதுக்கப்புறம் விட்டால் யாராவது கடிச்சு கடிச்சு தின்றுவேன். இப்போ அடுப்பை பற்ற வைக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், அடுப்பு பற்ற வைக்க ரொம்ப ஈஸி. இனிமேல் சிலிண்டரில் தான் ஓட்டி ஆகணும், மழை காலம் வேறு. இங்கே பாருங்கள், நேராக 41னா கேஸ் வரும், ரைட் அடித்தா பத்திரும்.
டப்பாங்க டப்பாங்க.
வச்சிடலாமாண்ணா?
வேணா.
வச்சுடணும் வச்சுடணும், பாக்கிட்டு.
இந்த சிலிண்டர் பார்த்தீங்கன்னா வெடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வெடிச்சிச்சுன்னா மூஞ்சி கிஞ்செல்லாம் போயிடும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுற மாதிரினா 2 அடி தள்ளி உட்காருங்க.
ஹெல்மெட் போட்டுக்க ப்ரோ.
என்ன மாதிரி அரை அடியில் உட்காராதீங்க.
இல்லை இல்லை, ஹெல்மெட் போட சொல்லிக்கலாம்.
ஹெல்மெட்டு போடுறதா நான் வரல இந்த விளையாட்டு.
பின்னாடி ஆயில்
நான் ஊற்றிடலாம்.
எண்ணெய் ஊற்றிடலாமாண்ணா?
ஊற்றுனேன் ஊற்றுனேன்.
அது மேலே இருக்க இறையெல்லாம் இருக்குது.
அது வாழை இல்லை தான்.
பரவாயில்ல பரவாயில்ல. மக்களே இங்கே பாருங்க, சும்மா தக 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 தகன்னு இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 மீன் வச்சுருக்கோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா போனஸாக அங்கே ஒரு மீன் இருக்குது. யார் வேகமாக சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க அந்த மீன் எடுத்துக்கலாம்.
வாய் ஊறுது மக்களே. பார்த்தீங்கன்னா மீன் இப்போ தான் வெந்துட்டுருக்கு. மரியாதையாக கடையில் சாப்பிட்ருந்தா கூட 2:30 மணிக்கே சோத்தை தின்ட்டு போயிருக்கலாம். நாங்களே பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டே ஆகணும், அதை வீடியோவாக பண்ணணும்னு ஆர்வ குளரில் கிளம்பி மணி பார்த்தீங்கன்னா 3:45 ஆகிடுச்சுன்னு. ஒரு 10 நிமிஷத்தில் மணி 4 ஆகிடும். எப்போ அவுரி பிடிக்க போகிறேன்னு தெரில. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக இருக்குது. காத்திருந்து வேட்டையாடுற மாதிரி இவ்வளோ நேரம் காத்திருந்ததுக்கு நல்ல ருசியான மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பகீமெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கானு.
அங்கே ஒரு பாடி விழுந்துருச்சு.
அங்கே கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு தோழி.
அதான் பாடி ஃப்ளாட்டு.
நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு சாப்பிட்ற ஆளுங்க. எங்கள் பாடி கண்டிஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வேறு மாதிரி பட்னியெல்லாம் கிடந்து எங்களுக்கு பழக்கம் இல்லையப்பா.
நான் எங்கனா பட்னியாக காணுது.
மக்களே பசி தாங்க முடியல.
ஃபோட்டோஸ் ஏதோ ஒரு ப்ராடக்ட்டோட
அங்கே பாருங்க மீன் அருமையாக வெந்துருச்சு. இப்போ எடுத்து வைக்க போகிறோம். இங்கே பாருங்க கம கம கம்மன்னு இருக்கு. எடுத்து வைனா, எடுத்து வைனா, எடுத்து வைனா, வைனா வைனா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
வச்சிடலாமாண்ணா?
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சும்மா சூப்பராக இருக்குது. அடுத்த மீன், அடுத்த மீன், அடுத்த மீன், ரெண்டாவது மீன் எடுத்து வைனா. இங்கே பாருங்க, இதுதான் நாங்கள் பிடிச்சதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஜிலேபி மீன்.
ஃபோட்டோஸ் வந்து எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னாரு.
தொட்டுக்க வாழை இல்லை.
அது என்கிட்ட எதுவுமே சொல்லலை, எந்த வேலையும் சொல்லலை, ஜஸ்ட் உங்கள் நம்பர் மட்டும் ஷேர் பண்ணிட்டேன்.
இதான் பார்த்தீங்கன்னா இருக்கலே பெரிய ஜிலேபி மீன். வைனா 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 வைனா, எல்லாத்தையும் என்ன அப்படியே லைனா வைனா, இங்கிட்ட ஒன்று வைனா.
வச்சிடலாம் வச்சிடலாண்ணா. இதுதான் பஞ்சலை. போடலாமா?
போட்டுருண்ணா. அதான் கேமராமேன் ஸ்பெஷல். ம்,
மக்களே இவங்க பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனமாக ஒரு பெரிய ஜிலேபி மீனை வச்சு தனியாக வறுத்துட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், யார் வேகமாக சாப்பிட்றாங்களோ அவங்களுக்குன்னு சொன்னால் இது கேமராமேனுக்குன்னு சொல்லி தனியாக வச்சுருக்காங்க. அதுதான் இருக்கலே பெருசாக இருக்குது. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பிரித்து கொடுத்துடலாம். இந்தாங்க, நீங்கள் அங்கிட்டு போங்க.
பகீம்
என்ன என்கிட்ட கொடுக்குற?
தம்பி கஞ்சுட்டி எங்கே இன்னும் ஒரே இடம் தான் எடுத்து வந்தியா?
நீ பிச்சு, நீ தான் புதுசாக வந்துருக்க, நீ தான் பிச்சு வாயில போடணும்.
நம்ம டீமுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக லக்கி ஃபிஷிங் டேக்கிள்ஸோட ஓனர் ஃபஹீம் வந்திருக்காரு. அவர் தான் ஃபஸ்ட்டு பைட் சாப்பிட்டு பார்க்க போகிறாரு. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. வெந்திருக்கா?
சீரியஸாக எக்ஸ்பெக்டே பண்ணல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குற பேக்கெட் மசாலாலாம் கிடையாது, எல்லாமே ஹோம்மேட் மசாலா இது. ஸோ பிடிச்சோன்னே பிடிச்சி சாப்பிட்றது வந்து உண்மையுமே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது.
என்ன என்ன
மக்களே, உங்களுக்கு இந்த மாதிரி மீன் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் என் கூட வந்து ஃபிஷிங் பண்ணி மீன் வறுத்து சாப்பிட்லாம்.
ம் இங்கே பாரு எப்படி இருக்குன்னு அருமையா.
ப்ரோ
அதான் கேமராமேனோடது.
மக்களே ரொம்ப நேரம் வேட்டையாடினதுக்கப்புறம் இப்போ தான் பசி தீரப்போகுது. முடியல என்னால். கண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ டயர்டாகிட்டாங்க. பாருங்க வாய் வேற ஊறுது. மீன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே வாங்க ஒருத்தன் என்ன பண்ணுறானு, பச்சை மசாலா போட்டு சாப்பிட்டுருக்கான்.
ப்ரோ இதோட டேஸ்ட்டுக்கு வேறு எதுவுமே இல்லை ப்ரோ.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது மீன் வந்திருக்கா. மீன் தான் பத்தலை, ஆளுக்கு ஒரு மீன் தான்.
இலையில என்னமோ இருக்கு, என்னது இது?
ப்ரோ இது பார்த்தா நம்ம மசாலா எனக்கு இன்னும் காரம் பத்தலை, அதனால் பார்த்தா நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணி அப்படியே சாப்பிட போகிறோம்.
ப்ரோ மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஒரு இடத்துக்கு மீன் பிடிக்க போகிறோம், அந்த இடத்துல சாப்பாடு இல்லை அப்படின்னா நம்மளே சமைச்சு சாப்பிட்டுக்கணும், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க.
இல்லை
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் பகீம் வந்திருக்காரு. இவர் தான் லக்கி ஃபிஷிங் டேக்கிள்ஸோட ஓனரு. உங்களுக்கு எந்த ஃபிஷிங் சம்மந்தமான எந்த பொருள் வேணாலும், அதாவது டேக்கிள்ஸ், எந்த டேக்கிள்ஸ் வாங்கினாலும் அவர்கிட்ட வாங்கிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, மறக்காமல் வாங்கிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கஞ்சா குடிக்கி கிருஷ்ணா இருக்கார். கிருஷ்ணகுட்டி, அவரை கஞ்சா கஞ்சான்னு சொல்கிறேன்னு தப்பாக நினைக்கிங்க, அது நான் செல்லமாக வச்சுருக்க பேர், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி தங்கம், பத்திரமாட்டு தங்கம். எப்படி இருக்குப்பா மீன்?
மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், இன்னைக்கு ஃப்ரீ டைமு, நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறோம். இருங்க, அடுத்து ஸ்னேக்கெட் பண்ண போகிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு அதுக்கப்புறம் வரும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அவர் தான் மக்களே நம்மளோட கேமராமேன் வண்டு. அங்கே பாருங்க மீன் எப்படி இருக்கு வண்டு.
எனக்கு பந்தலே கொடுத்த மாதிரி என் மீனை தராம.
ஒரே ஒரு மீன் தான் இருக்குது. அந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா சரியான போட்டியாக இருக்குது, யாருக்கு கிடைக்கும்னு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க பங்கு சாப்பிட்டோம். ஓகே மக்களே, மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க அடுத்து என்ன வீடியோ வேணுட்டு. பாய் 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 பாய்.